துலாம் ராசி நபர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதத்திற்குண்டான மாதராசி பலன். துலாம் ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல ராசிநாதன் பரிவர்த்தனை அமைப்புல உச்சம். இது ஒரு பெரிய நல்ல விஷயம். துளாராசி நபர்கள் மனசளவில் பெரிய அளவுக்கு ஒரு நம்பிக்கை. ஒரு சில நபர்கள் டபுள் மைண்டில் இருப்பீங்க. அவர்கள்லாம் ஒரு சில லெவலில் ஒரு டபுள் மைண்ட்லேருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்படும். ஸோ துளாராசி நபர்களுக்கு இது வந்து ஒரு பொன்னான காலம். எப்படி பொன்னான காலம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த உச்சம், அந்த பரிவர்த்தனை அமைப்பில் உச்சங்கிறது கொஞ்ச நாளைக்கு நீடிச்ச அமைப்பில் இருக்க போகுது. இந்த மாதம் முழுக்க மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை கடந்தும் இருக்கும். அப்போ உச்சம் என்பது வருஷத்தில் ஒரு திருப்பம் நடக்கும், நீசம் என்பது வருஷத்தில் ஒரு திருப்பம் நடக்கும். துளாராசிக்கு இப்போதைக்கு உச்சம். இந்த உச்சமான நேரத்தில் உங்கள் லைஃப்பில் உங்கள் ஏஜ் படி அவரவர் வயசுக்கு ஏற்ப நீங்கள் ஆணோ பெண்ணோ என்ன கேட்டகரியோ அந்த கணக்கில் உங்கள் வாழ்க்கையில் இப்போதைக்கு ஒரு உச்சமான ஒரு சூழ்நிலை. உங்களுக்கு தேவைகள் பூர்த்தி ஆகாது, இல்லை ஆசைப்பட்டதை அடையிறது, ஸோ விரும்பியதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தான் உச்சம். உச்சம் என்பது மகிழ்ச்சியை குறிக்கும், நீசம் என்பது துக்கத்தை குறிக்கும். உச்சம்னா வரவுகளை குறிக்கும், நீசம் என்பது இழப்புகளை குறிக்கும். ஸோ இழப்புகள்னாவே நம்ம வருத்தப்படுவோம், வரவுகள்னா நம்ம சந்தோஷப்படுவோம், இவ்வளவுதான். இது மட்டும் இல்லாமல் துளாராசிக்கு 12 மற்றும் 9 கூடிய புதன் வந்து ஒரு வீக்கான ஒரு அமைப்பில் இருக்கு. புரியுதுங்களா? புதன் வீக், புதன் வந்து பலகீனமான அமைப்பில் இருக்கு, சுக்கிரன் மட்டும் உச்சமாக இருக்கு. அடுத்ததாக செவ்வாய் இந்த ராசிக்கு பணத்தையும் மாரகத்தையும் தரக்கூடிய செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவது இந்த மாதம்தான். அப்போ செவ்வாய் நிலை உங்களுக்கு ஒரு 50% புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. ஆக முழுக்க முழுக்க எப்போதுமே சொல்கிறது என்னென்னா, ஒரு சம்பந்தப்பட்ட ராசி நபர்களுக்கு நல்ல கிரகங்கள் என்னதான் நன்மைகளை செய்தாலும் ராசிநாதன் நல்லா இல்லைன்னா அந்த நன்மைகளை அனுபவிக்கவோ பெற்றுக்கொள்ளவோ உணரவோ முடியாது. அதே சமயம் மற்ற கிரகங்கள் நல்லா இல்லை, இன்னும் வேற வேற கிரகத்தினால ஒன்றும் யூஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ராசிநாதன் வலுவாக இருந்தால், கோச்சார அமைப்புகளில் ராசிநாதன் வலுவாக இருக்கும் பட்சத்தில் ராசிநாதனே உங்களுக்கு வேணுங்கிறத தரப்போவதனால் உங்களுக்கு பலகீனத்தன்மை இருக்காது. என்னானாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த அந்த துணிவு துணிச்சல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் உங்களோட மைண்டு போகும். இப்போ அந்த கண்டிஷன் தான் உருவாக போகுது. புதன் சரியில்லை, செவ்வாய் 50% நல்லது. அடுத்து சனியோடைய நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா ராகு நெருங்கி போயிட்டு இருக்குது. சூரியன் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு பலமான அமைப்பில் இல்லை இந்த மாதத்தில். என்னதான் பிப்ரவரி மாதம் லாப வீட்டை பார்த்தாலும் ஒன்றும் அந்த அளவுக்கு யூஸ் இல்லை. அடுத்து குரு எப்போதுமே கெட்ட கிரகம் துளாராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த மாதிரி ராகு கேதுக்கள் நம்ம தெரிஞ்ச இடத்துல தான் இருக்குது. அதாவது 6, 12 தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி எந்த கிரகங்களும் மற்ற அமைப்புகளில் இருந்து உங்களுக்கு எந்த ஒரு நன்மைகளையும் அதிகமாக உங்களுக்கு கொடுக்குற அமைப்பில் இல்லை. அப்போது இந்த நேரம் பார்த்து ராசிநாதன் மட்டும் உச்சமாகுது. இது தேவை, இது தேவையான விஷயம், ஒரு விஷயம் இந்த நேரத்தில் தேவை. ஒருத்தன் கஷ்டப்படும் போது தான் நாலு நல்ல வார்த்தை, ஆறுதலான வார்த்தை, அடுத்தது கை தூக்கி விடக்கூடிய யாராச்சும் ஒரு நபர் ஹெல்ப் பண்ணுறது, இப்படிலாம் செய்யணும், நடக்கணும். அது நல்லா இருக்கிறவன்ட்டையே போய் இன்னும் கொஞ்சம் இந்த பணத்தை வச்சுக்க பணத்தை வச்சுக்கின்னா அதுக்கான மதிப்பு இருக்காது. ஸோ கஷ்டப்படுறவனும் கை தூக்கி விடுறது நல்லதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த நேரத்தில் சூழ்நிலைகளை பாருங்களேன். உங்களுக்குன்னு ஒரு பலகீன அமைப்பு, கஷ்ட அமைப்பில் இருந்தாலும் ராசிநாதன் மட்டும் உச்ச அமைப்பில் இருக்கிறனால எப்படியும் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறதான் காரணம். துலாம் வந்து ஒரு சர ராசி அப்படின்னால உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய பிளானு, உங்களுடைய மைண்டு சிந்திக்கிறது எல்லாமே ஒரு பெரிய லெவல்லே இருக்கும். அது அப்படி அந்த அளவுக்கு பண்ணணும், அப்படி பண்ணால் தான் பண்ணணும், இல்லை பண்ணக்கூடாது. அப்படி இல்லைன்னா நம்ம இப்படி பண்ணணும். ஒன்று 100க்கு 100 மார்க் எடுத்து பாஸ் ஆகிடணும், இல்லைன்னா ஃபெயில் ஆகிட்டு வந்துட்டு அடுத்த விருப்பம் பாஸ் ஆகணும். அட்டம்ப்டில் அறகுறையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல துலா நபர்கள் ஒரு எப்போதுமே தீர்க்கமாக இருப்பீங்க. அறகுறை வேலை நம்ம செய்யக்கூடாது, ஒன்று செஞ்சால் அப்படி செய்யணும், இல்லைன்னா இப்படி வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க.
ஸோ இந்த கான்செப்ட் படி தான் துளாராசி நபர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் மூவ்மெண்ட் பண்ணுவீங்க. இதை பல பேர் வெளில சொல்லலாம். நீங்கள் அதாவது துளாராசி நபர்கள்லாம் இப்படி தான் சொல்லலாம். சில ஆட்கள் சொல்லாமே மனசுக்குள்ளே வச்சுருந்து இப்படி தான் செய்யலாங்கிறது ஐடியா இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் ராசிநாதன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்தில் உச்சமாகிறார். முதல் விஷயமாக சம்பள வேலையில் ஒரு நல்ல திருப்திகரமான சூழ்நிலை எதிர்பார்க்கலாம். சம்பளம் கூடுதலாக கிடைக்கிறது, இல்லை கூடுதலாக கிடைக்கக்கூடிய கம்பெனிக்கு மாறுவது, ப்ரொமோஷன் கிடைப்பது, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைப்பது. அடுத்தது, இது வரைக்கும் நீங்கள் பின்தங்கிய நிலைமையில இருந்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் முன்னாடி முன் வரிசைக்கு வருவது, உங்ககிட்ட சில பொறுப்புகளை கொடுப்பது. ஸோ இந்த மாதிரி சம்பள வேலையில் என்னென்ன கேட்டகரி என்னென்ன லெவல் இருக்கோ அதில் வந்து அவங்கவுங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகி ஒரு மகிழ்ச்சியை பெற முடியும். சம்பள வேலையில் குறைகள், அதாவது பணம் வரல, சம்பளம் நிற்கிது, இந்த மாதிரியான சம்பள வேலையில் நான் என்னென்ன குறைகள் இருக்கோ அந்த குறைகள் துளாராசி நபர்களுக்கு நிவர்த்தி. இது பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்குது. ஒரு சில நபர்கள் தொழில் பண்ணுவீங்க. பணம் போட்டு தொழிலோ இல்லை கைமாற்றி விட்டு தொழிலோ எந்த மாதிரியாக இருந்தாலும் ஒரு சில நபர்கள் வேலைக்கு போகாமல் தொழில் பண்ணுவீங்க. அவர்கள் கூட இந்த மாதத்தில் ஒரு வேலைக்கு போகலாமா, ஒன்றும் பொசிஷன் ஒன்றும் எல்லாமே ஒரு டைட்டாக போயிடுச்சு, ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போய் ஏதாச்சும் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் கூட அவர்கள் கூட வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாகும். புதிதாக வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை டக்குன்னு கிடைக்கும். இதெல்லாம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்கு அடுத்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 6ஆம் பாவத்தில் ஒரு உச்சகரகம் வருது இல்லை, அது 8ஓட வர பரிவர்த்தனையாக இருக்குல்ல. அப்போது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சில நபர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். கடன் வாங்கினாதான் இந்த நேரம் சில விஷயத்தை சமாளிக்கலாம். இப்போதைக்கு உள்ள கையில் உள்ள காசை வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. கடன் வாங்கினா ஏதாச்சும் கடன் கொடுத்தாங்கன்னா, லோனு போட்டோம்னா லோனு கொடுத்தாங்கன்னா, இந்த மாதிரி ஏதாச்சும் அடகு வச்சோம்னா, இந்த மாதிரி கடன் கிடைச்சதுன்னா சில நல்ல தேவைகள்லாம் பண்ணலாம். சில நல்ல விஷயத்தை கடன் வாங்கினா தான் பண்ணலாம் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கடன் விஷயங்களும் கிடைக்கும். ஒரு சில நபர்களுக்கு நட்பு ரீதியாக ஏதாவது கிடைக்க வந்து வட்டி இல்லா கடனாக கூட கிடைக்க வரும். இதெல்லாம் துளாராசிக்கு ஒரு நல்ல லெவல். அடுத்தது, இந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, செய்ய போகிறீங்க, ஒரு வீடு கட்டுறது, ஒரு வாகனம் வாங்குறது, எதிர்கால தேவைகளுக்கு பணத்தை மையப்படுத்தி ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நல்ல காரியங்களை ஆரம்பிப்பது, அது வந்து வளர்ச்சியை நோக்கி போகும்.
டிராபேக் ஆகாது, ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருக்கும். அப்போது உச்ச கிரகம் ஒரு மனிதனை உச்ச லெவலுக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். ஒரு வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா கூட சீக்கிரமாக ப்ரமோஷன் வந்துடுவீங்க, சீக்கிரமாக மேலே வந்துடுவீங்க. இப்போ துளாராசி நபர்கள் ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னாக்கா, இந்த மாதம் பிறருடைய தயவை எதிர்பார்க்காமல் உங்களுடைய சொந்த கால்லையோ இல்லை உங்களுடைய சொந்த ஐடியாக்களை பயன்படுத்தியோ உங்களை மட்டுமே நம்பி நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம். அது மட்டுமே கை கொடுக்கும். ஸோ தனிச்ச அமைப்பில் போராடி ஜெயிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பிறருடைய ஒத்துழைப்பு, பிறரை நாடி போவது, பிறரை சம்மந்தப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு பலகீனமாக அமையும். தனிப்பட்ட முறையில் இயங்குவது பலமாக இருக்கும். இதுவே இந்த மாதத்துக்கு உண்டான முக்கிய பலன்.